இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். Over over. துரைப்பாண்டியண்ணா வாங்க வாங்க. இரவு வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஸ்ரீதர் வாங்க வாங்க ஸ்ரீதர். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா ஸ்ரீதர்?
இரவு வணக்கம். வாங்க வாங்க. அம்மு வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். தமிழில் மெசேஜ் போடுங்கப்பா. அம்மு தமிழில் மெசேஜ் போடுங்க. ஸ்ரீதர் இருக்கீங்களா? துரைப்பாண்டி அண்ணா இருக்கீங்களாண்ணா? இரவு வணக்கம் எல்லோருக்கும். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல மக்களே. சாப்பிட்றதுக்கு அக்காவுக்கு 10 மணி ஆகும். அம்மு சாப்பிட்டாச்சா? அம்மு சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா, நான் சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே ஓகேப்பா. அம்முக்கு எந்த ஊர் சொல்லுங்க. அம்மு இருக்கீங்களா? எந்த ஊர் உங்களுக்கு? வாங்க ஹரன், வாங்க வாங்க ஹரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? வணக்கம் வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, இன்னும் சாப்பிடலம்மா, இனிதான் சாப்பிடணும். நான் நல்லா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஹரி. நான் நாகர்கோவில். அம்மு நாகர்கோவிலா? அப்படியா? Okay okay. அக்காவுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் தான். நானும் இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படியா? Okay okay. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா ஹரி? ஹரி, நம்ம அவங்க அம்மு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கலாமே. அவங்க இப்போ தான் புதுசாக சேனல் வச்சுருக்காங்க. வணக்கம் பூந்தளிர், எப்படி இருக்கீங்க? நமது வீட்டில் அனைவரும் நலம். தோசை, மதியம் சுண்டல் குழம்பு. அப்படியா? Okay okay okay. அக்கா எங்கே? எங்க அக்கா? வீட்டில் அனைவரும் நலம். ஹரி, நம்ம அவங்க அம்மு இப்போ தான் சேனல் தொடங்கியிருக்காங்க. அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்கப்பா.
வீட்டில் அனைவரும் நலம். அம்மு அக்காவுக்கு வந்து கன்னியாகுமரி கூடங்குளம் பக்கம். அக்காவுக்கும் கன்னியாகுமரி மட்டும்தான். கூடங்குளம் பக்கத்தில் இருக்கேன். கூடங்குளம் நம்ம திருநெல்வேலி போகிற பாதையில் இருக்கி. அம்மு அக்கா சாக்ஷி வீடியோவில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க, சரியா? இனிய இரவு வணக்கம். பூந்தளிர் சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாங்க பேசலாம். அக்கா நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க சரண்யாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே அக்கா, எனக்கு மார்த்தாண்டம். மார்த்தாண்டமா? சரி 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 சரி. நல்லா இருக்கேன் சரண்யாம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க அரசு சமையல் சகோதரா, இரவு வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சகோதரா? அரசு சமையல் சகோதரா, நம்ம அம்மு இருக்காங்க இல்லை, அவங்க சரண்யா எல்லாம் சாட்சி வீடியோவில் கமெண்ட் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுங்க. அவங்களும் உங்களுக்கு திருப்பி பண்ணுவாங்க, சரியா? சரண்யா அக்கா சாட்சி வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க. அக்கா இனிய இரவு வணக்கம். Okay okay.